வணக்கம் குட்டி குழந்தைங்களா, இன்றே கற்போம் நன்றே கற்போம். அம்மா இங்கே வா வா,
அம்மா இங்கே வா வா,
ஆசை முத்தம் தாத்தா,
ஆசை முத்தம் தாத்தா,
இலையில் சோறு போட்டு,
இலையில் சோறு போட்டு,
ஈயை தூர ஓட்டு,
ஈயை தூர ஓட்டு,
உன்னை போன்ற நல்லார்,
உன்னை போன்ற நல்லார்,
ஊரில் யாவர் உள்ளார்,
ஊரில் யாவர் உள்ளார்,
என்னால் உனக்கு தொல்லை,
என்னால் உனக்கு தொல்லை,
ஏதும் இங்கே இல்லை,
ஏதும் இங்கே இல்லை,
ஐயமின்றி சொல்வேன்,
ஐயமின்றி சொல்வேன்,
ஒற்றுமை என்றும் பலமாம்,
ஒற்றுமை என்றும் பலமாம்,
போதும் செயலே நலமாம்,
போதும் செயலே நலமாம்,
ஔவை சொன்ன மொழியாம்,
ஔவை சொன்ன மொழியாம்,
அஃதே எனக்கு வழியாம்,
அஃதே எனக்கு வழியாம்,
என்னை அழைத்துச் சென்றிடு, ஏற்ற இடத்தை காட்டிடு.
என்னை அழைத்துச் சென்றிடு, ஏற்ற இடத்தை காட்டிடு.
குழந்தைங்களா, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி குழந்தைங்களா.